முக்கனிச் சுவை போல் முத்தமிழ் சுவையும் திக்கட்டும் தேனாய் தித்திக்கும் தமிழே வணக்கம். முக்கனிச் சுவை போல் முத்தமிழ் சுவையாம் திக்கட்டும் தேனாய் தித்திக்கும் தமிழே வணக்கம். பெண்ணென்ற பெருமையின் பேரொளியாம் தலைமைக்கும் வணக்கம். பெண்ணென்ற பெருமையின் பேரொளியாம் தலைமைக்கு வணக்கம். அவையிலே வீற்றிருக்கும் அறிவுடையோர் யாவர்க்கும் வணக்கம். அவையிலே வீற்றிருக்கும் அறிவுடையோர் யாவர்க்கும் வணக்கம். அவள் அடிமையா? குலத்திற்கும் அவளே குலவிளக்கு ஆவாள். குலத்திற்கும் அவளே குலவிளக்கு ஆவாள். பலத்திற்கு துணையவள் பரமனின் பாதியவள். பலத்திற்கு துணையவள் பரமனின் பாதியவள். நிலத்திற்கும் ஒப்பாவாள், நீருக்கும் ஒப்பாவாள், கலக்கம் போக்கிடும் காரிகையும் அவளாவாள். நிலத்திற்கும் ஒப்பாவாள், நீருக்கும் ஒப்பாவாள், கலக்கம் போக்கிடும் காரிகையும் அவளாவாள். அவள் அடிமையா? பெண்ணவள் சக்தியில் பேரண்டமே அசைந்திடும், கொண்டதோர் கொள்கையில் கொடிகட்டி பறப்பவள். பெண்ணவள் சக்தியில் பேரண்டமே அசைந்திடும், கொண்டதோர் கொள்கையில் கொடிகட்டி பறப்பவள். கண்டிடும் களங்கமும் கனன்றே களைபவள். கண்டிடும் களங்கமும் கனன்றே களைபவள். வெண்மையின் தூய்மை அவள் வென்றிடத் துணிந்தவள். வெண்மையின் தூய்மை அவள் வென்றிடத் துணிந்தவள். அவள் அடிமையா? அடுப்படிக்கும் அரசியவள். அடுப்படிக்கும் அரசியவள், அகிலத்தையே ஆள்பவள். எடுத்திடும் முடிவுகளில் ஏற்றமே கண்டிடுவாள். அடுப்படிக்கும் அரசியவள், அகிலத்தையே ஆள்பவள். எடுத்திடும் முடிவுகளில் ஏற்றமே கண்டிடுவாள். தடுத்தடிமை கொள்ளும் தரணியின் மாந்தரே, திடுக்கிடும் குணங்களால் திகிலூட்டுவது தகுமோ? தடுத்தடிமை கொள்ளும் தரணியின் மாந்தரே, திடுக்கிடும் குணங்களால் திகிலூட்டுதல் தகுமோ? ஓய்வின்றி உழைத்திடும் உயரிய பெண்ணவள், ஓய்வின்றி உழைத்திடும் உயரிய பெண்ணவளை வாய்ப்பூட்டு போட்டு வார்த்தைகளால் புதைப்பதேன்? வாய்ப்பூட்டு போட்டு வார்த்தையால் புதைப்பதேன்? தேய்ந்தாலும் ஓய்ந்தாலும் தெளிவான சிந்தையுடையவளை வாய்த்திடும் சந்தர்ப்பத்தில் வசைபாடி தீர்க்கலாமோ? தேய்ந்தாலும் ஓய்ந்தாலும் தெளிவான சிந்தையுடையவளை வாய்த்திடும் சந்தர்ப்பத்தில் வசைபாடி தீர்க்கலாமோ? சித்திரமே ஓவியமே என செப்பிடும் மொழிகளில், சித்திரமே ஓவியமே என செப்பிடும் மொழிகளில் எத்தனையோ வண்ணம் பூசி எள்ளி நகை ஆடுகிறீர்களே. எத்தனையோ வண்ணம் பூசி எள்ளி நகை ஆடுகிறீர்களே. இத்தரை பெண்ணவளின் இயல்பை ஏன் மறந்தீரோ? இத்தரை இயல்பை ஏன் மறந்தீரோ? கைத்தறி போல் இயங்குபவளை கருத்துக்களால் பொசுக்குவதேனோ? கைத்தறி போல் இயங்குபவளை கருத்துக்களால் பொசுக்குவதேனோ? முயன்றிடும் உறுதியில் முழு மூச்சாய் நிற்பவள், தயக்கம் போக்கியே தன்மானம் காப்பவள். முயன்றிடும் உறுதியில் முழு மூச்சாய் நிற்பவள், தயக்கம் போக்கியே தன்மானம் காப்பவள். வியப்புறு பெண்ணவளை வீழ்த்தி பார்க்கலாமோ? வியப்புறு பெண்ணவளை வீழ்த்தி பார்க்கலாமோ? அயற்சியே இல்லாதவளுக்கு அடிமை பூட்டெதற்கு? அயற்சியே இல்லாதவளுக்கு அடிமை பூட்டெதற்கு? சட்டங்கள் விதிகள் என்றும் சாத்திரம் சம்பிரதாயம் என்றும் முட்டுக்கட்டை போடுவதேன், முகவரியை மறைப்பதேன்? சட்டங்கள் விதிகள் என்றும் சாத்திரம் சம்பிரதாயம் என்றும் முட்டுக்கட்டை போடுவதேன், முகவரியை மறைப்பதேன்? ஒட்டி வந்த உறவுகளை ஓரங்கட்டாத பெண்ணிடம், ஒட்டி வந்த உறவுகளை ஓரங்கட்டா பெண்ணிடம் கட்டவிழ்த்து விடப்படும் களங்கங்கள் எதற்காக? கட்டவிழ்த்து விடப்படும் களங்கங்கள் எதற்காக? உருவான நாள் முதலாய் உவகை கொள்பவள், உருவை கையிலேந்தி உள்ளம் மகிழ்பவள். உருவான நாள் முதலாய் உவகை கொள்பவள், உருவை கையிலேந்தி உள்ளம் மகிழ்பவள். கருவை சுமந்திருப்பவள், கனவை வளர்த்திருப்பவள். கருவை சுமந்திருப்பவள், கனவை வளர்த்திருப்பவள். உருவம் காக்கும் கண் போல பெண்ணை காத்திடுவீரோ? உருவம் காக்கும் கண் போல பெண்ணை காத்திடுவீரோ? ஓடி ஓடி உழைக்கும் ஓய்வில்லாத பெண்ணிற்கு தேடி வரும் புகழும் கூட தேவையற்றதாக்கி விடுவாரும். ஓடி ஓடி உழைக்கும் ஓய்வில்லாத பெண்ணிற்கு தேடி வரும் புகழும் கூட தேவையற்றதாக்கி ஆக்குவோரும். கோடி சுகம் அவளென்றே கோபுரம் கட்டுவோரும், கோடி சுகம் அவளென்றே கோபுரம் கட்டுவோரும் சூடிடுவார் பட்டத்தை சுட்டெரிக்கும் வார்த்தைகளால், சூடிடுவார் பட்டத்தை சுட்டெரிக்கும் வார்த்தைகளால். மண்ணிற்கும் விண்ணிற்கும் வாழ்த்து பாடுகின்றோரே, மண்ணிற்கும் விண்ணிற்கும் வாழ்த்து பாடுகின்றோரே, திண்ணிய நெஞ்சம் கொண்ட திலகமாய் பெண்மை, திண்ணிய நெஞ்சம் கொண்ட திலகமாம் பெண்மை. எண்ணத்தால் நித்தமும் ஏற்றம் காண்பவளுக்கு, எண்ணத்தால் நித்தமும் ஏற்றம் காண்பவளுக்கு வண்ணமாய் ஒரு மொழி வாழ்த்திடத்தான் மாட்டீரோ? வண்ணமாய் ஒரு மொழி வாழ்த்திடத்தான் மாட்டீரோ? மண்ணிலே மலரானாள் மங்கிடா ஒளியானாள், மண்ணிலே மலரானாள் மங்கிடா ஒளியானாள். விண்ணிலே கால் பதித்தாள் வியத்தகு பெண்ணானாள், விண்ணிலே கால் பதித்தாள் வியத்தகு பெண்ணானாள். திண்ணிய நெஞ்சினனாளால் தென்றலாய் வீசிடுவாள், திண்ணிய நெஞ்சினனாள் தென்றலாய் வீசிடுவாள். எண்ணமே அவளிடம்.